Yoga is not magic, sword swallowing or crystal gazing, but it's the art of super living as discovered by the ancient sages of India in 1500 BC. If the Western brothers only could learn the methods of the yogis, then they would learn to live 100 years in perfect health, happiness, and great success.
அனைவருக்கும் வணக்கம். ஔஷதம் சித்த மருத்துவ மையத்தின் சார்பாக உங்களின் மருத்துவர் டாக்டர் மோ கலைவாணன். இந்த பகுதியில் யோகியின் சுயசரிதை பற்றி நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். 43வது அத்தியாயம் வந்து யுக்தேஸ்வர் மீண்டும் உயிர் தெழுகிறாருங்கிற சாப்டரை பற்றி நம்ம இப்போது டீட்டெயிலாக பார்க்கலாம். யோகானந்த பரமஹம்சர் வந்து போன அத்தியாயத்தில் தான் அவர் குரு வந்து காலமானார். அதை பற்றி ரொம்ப வருத்தம் அடைஞ்சார். ஏன்னா அவரோட மானசீகமான குருவாக அவரை ஏற்றுக்கொண்டார், அவரோட வழிகாட்டியாக இருந்தார். அவர் வந்து யோகானந்தா திருமணம் கூட பண்ணலை, தன்னோட வாழ்க்கை முழுமையாக ஆன்மீகத்துக்கு அர்ப்பணித்தார். அதுக்கு மிக முக்கியமான ஒரு காரணம் அவரோட குரு தான் யுக்தேஸ்வர் கிரி. அவர் இல்லாமல் இருக்கிறது அவருக்கு ரொம்ப மனசு வந்து ஏதோ மாதிரி பண்ணிகிட்டே இருந்துச்சு. அப்போ வந்து அவர் பாம்பேயில் இருக்கார். அப்போ ஒரு ஒரு காட்சி அவர் பார்க்குறாரு. என்னென்னா வந்து ஜன்னல் வெளியில் பார்க்கும்போது அவருக்கு ஒரு உருவம் தெரியுது. என்னென்னா பகவான் கிருஷ்ணர். இந்த உருவத்தை அவர் பார்த்தவொடனே அவருக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. என்னடா கிருஷ்ணரே நமக்கு வந்து காட்சி கொடுக்குறாரேங்கிற சந்தோஷம் இருந்துச்சு. ஆனால் அந்த சந்தோஷத்தோடவே ஒரு விஷயத்தை அவர் வந்து உணர்ந்தார். என்னென்னா இது ஏதோ நல்ல செய்தியை வந்து நமக்கு கொண்டு வருது, என்னன்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற காலகட்டத்தில் அவர் பாம்பேயில் இருக்கார். அவர் வந்து தன்னோட ஆசிரமத்துக்கு போகல. அங்கே வந்து நிறைய கூட்டத்தில் பேசுகிற மாதிரி அவருக்கு வந்து அப்பாயின்மெண்ட் இருந்துச்சு. அதனால் அதுக்காகலாம் அவர் வந்து ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தார். ஒரு வாரம் கழித்து அவரோட ரூமில் ஒரு உருவத்தை வந்து பார்த்தார். ஆச்சரியமாக ஆயிடுச்சு. யாருன்னா யுக்தேஸ்வர் கிரி. அதே போல் எப்படி இருந்தாலும் இறக்கும்போது பூரியில் தான் அவர் வந்து புதைக்கப்பட்டார். எல்லாமே அவர் பார்த்துருக்காரு. இங்கே வந்து பார்த்தா அதே ரத்தமும் சதையுமும் அந்த உடலோடு அவர் இருந்தவனை பார்த்தவனே அவர் ஓடி போய் வந்து யோகானந்தர் கட்டி பிடிச்சிக்கிட்டார். இது வரைக்கும் அவர் வந்து குருவை வந்து கட்டி பிடிச்சதா இல்லை, ஏன்னா அவர் மேலே அவ்வளோ மரியாதை. இப்போ திடீர்னு வந்து குருவை பார்த்தவொடனே அவருக்கு வந்து அழுதுட்டார். என்னடா தன்னை குருவே வந்து திரும்பி வந்துட்டார், இங்கே சந்தோஷத்தில் அவர் அழுது அவர் போய் ரொம்ப கெட்டியமாக கட்டி பிடிச்சிக்கிட்டார். உடனே யுக்தேஸ்வர் கிரி வந்து ரொம்ப சிரிச்சுக்கிட்டு, போதும்ப்பா ரொம்ப இறுக்கமாக கொஞ்சம் ஃப்ரீயாக இரு, ஒன்றும் இல்லை, ஏன் நீ அழுற, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, குருஜி நீங்கள் தானே வந்திருக்கிறது, என்னை பார்த்தா எப்படி தெரியுதுன்னு கேட்பார். இல்லை நீங்கள் யுக்தேஸ்வர் கிரி தான், என்னோடய குருஜி தான். ஆமாம் நான் உன்னோட குருஜி தான்ப்பா. மண் உலகத்துலேருந்து நான் வந்து கிளம்பிட்டேன், இப்போ வந்து நான் வந்து சூட்சும உலகத்தில் இருக்கேன். அங்கே வந்து அங்கே வர ஜீவராசிகள், அங்கே வர சூட்சும வாசிகளுக்கு நான் வந்து ஒரு காவலாக இருக்கேன். இதுதான் இறைவன் வந்து எனக்கு இப்போ கொடுத்துக்கப்பட்டிருக்க ஒரு பொறுப்பு அதுக்காக தான் நான் இப்போ அந்த உலகத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். இந்த சூட்சும உலகம் நீங்கள் சொல்கிறீங்களே, அது எங்கே இருக்குது, அது என்ன, அதை பற்றி கொஞ்சம் டீட்டெயிலாக எனக்கு சொல்லுங்கன்னு சொல்லுவார். அவரும் வந்து அந்த உலகத்தை பற்றி சொல்ல ஆரம்பிக்கிறார். இந்த உலகத்தை பற்றி சொல்லும்போது நம்ம படிக்கிற நம்ம ஒவ்வொருத்தருக்குமே ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் இந்த பகுதியில் அவர் சொல்லியிருப்பார். ஏன்னா அவர் சொல்லுவார், இந்த பிரபஞ்சம் தான் நமக்கு தெரிஞ்சது, இதை தாண்டி 100 மடங்காக இதை விட பெரிய ஒரு பிரபஞ்சம் வந்து இருக்கிறத அவர் சொல்லுவார். அப்போ இந்த பூமி, இந்த பிரபஞ்சம் வந்து அதை சின்னதாக ஒரு பந்து மாதிரி அதில் தொங்கிக்கிட்டு இருக்கான். அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஒரு பிரபஞ்சம் வந்து அங்கே இருக்கிறதா சொல்லுவார். அப்போ கேட்பார் யோகானந்தன், அங்கேயே மனிதர்கள்லாம் வசிக்கிறாங்களான்னு. வசிக்கிறாங்கப்பா, ஆனால் அவங்களோட ஸ்ட்ரக்சர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. அவங்களுக்கெல்லாம் வந்து 3 கண் இருக்கும், நெத்தியில் ஒரு கண் இருக்கும். 2 கண்களும் எப்படி இருக்குன்னா பாதி மூடிய நிலையிலேயே இருக்கும். அந்த உலகத்தில் வந்து எல்லாமே ஒற்றுமையாக இருப்பாங்க, சகோதரத்துவத்தோடு இருப்பாங்க, எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் கிடையாது, எல்லாமே அற்புதமாக இருப்பாங்க. இப்போ சூட்சும உலகத்துக்கு நம்ம எப்படி போகிறதுன்னு கேட்பார். அப்போ இங்கே நம்ம பிறப்பு எடுத்துருக்கோம்ல, இந்த பிறப்பில் இருக்க கர்மா வந்து நம்ம கழிக்கணும். நம்ம செஞ்ச பாவத்தெல்லாம் இந்த பிறவியில் கழிக்கிறீங்களோ அப்போ தான் நம்ம அந்த உலகத்துக்கே நம்ம போக முடியும். புண்ணிய ஆத்மாக்கள் சில பேர் ஜீவ சமாதியெல்லாம் ஆவாங்க, சில பேர் வந்து நான் வந்து இறந்து போகிறேன் சொல்லிட்டு இறந்து போவாங்க. அந்த மாதிரி ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் அடைஞ்சவங்க எல்லாமே இந்த சூட்சும உலகத்துக்கு போவாங்க. அதாவது யுக்தேஸ்வர் குனி 3 விஷயத்த சொல்கிறாரு. ஸ்தூல சரீரம், சூட்சும சரீரம், காரண சரீரம். இப்போ இதெல்லாம் வந்து 3 லேயராக சொல்கிறார். மண் உலகத்தில் நம்ம இருக்கிறது தான் ஸ்தூல வடிவம், கண்ணுக்கு தெரியற ஒரு விஷயமா இருக்குது. அப்போ சூட்சும சரீரத்தில் வந்து என்னென்னா மனம் வந்து சூட்சுமமாக இயங்கும். அங்கே வந்து நிறைய விஷயங்கள் வந்து அவர் சொல்கிறாரு. என்னென்னா வந்து அந்த உலகத்தில் வந்து எந்த ஒரு ஏற்றத்தாழ்வும் இருக்காது. அதே போல் பெண்களுக்கு வந்து பிறக்க மாட்டாங்களாம். அப்போ எப்படி அங்கே வந்து மனிதர்கள் பிறக்கிறாங்கன்னு பார்த்தோம்னா எண்ணத்தால் தான் அவங்க வந்து பிறக்கிறாங்க. இப்போ அந்த சூட்சுமவாசி வந்து இறந்துட்டார். இறந்த பிறகு மற்ற ஒரு குடும்பம் இருக்குது, அவங்க வந்து ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலையில் அடைஞ்சவங்க, இறந்து போனாங்க. அவங்க வந்து எனக்கு குழந்தையாக வரணும்னு எண்ணத்தால் அவங்க நினச்சா ஒரு சின்ன குழந்தை மாதிரி அப்படியே வந்துடும். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் எண்ணத்தால் வந்து அவங்க ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அவங்களுக்கும் வந்து ஐம்புலன்கள் இருக்கும். நம்ம மண் உலகத்தில் ஐம்புலன்களை வச்சு ஒவ்வொன்று விஷயத்தையும் நம்ம அறிஞ்சிக்கணும். கண்ணால் பார்க்குறோம், காதால் கேட்குறோம், வாயால் சாப்பிட்றோம். இப்போ அவங்க எல்லாமே வந்து அவங்களுக்கும் கண்ணு காது எல்லாமே இருக்குமா. ஆனால் உள்ளுணர்வு, இப்போ வந்து இனிப்பை வந்து சாப்பிட்டு பார்த்தா இனிப்புன்னு அவங்க தெரிஞ்சுக்க முடியாது. பார்த்தாவே அந்த உள்ளுணர்வு மூலமாக அது இனிப்புன்னு அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் உள்ளுணர்வாக அவங்க வந்து தெரிஞ்சுக்கிறாங்க.
அதே போல் அவங்க ட்ராவல் பண்ணுற ஸ்பீடு வந்து மின்சாரத்தை விட அதிகமாக இருக்குமா. அந்தளவுக்கு அவங்க வந்து ஸ்பீடாக ட்ராவல் பண்ணுவாங்களாம். வேறு என்ன சிறப்புகள் அதை பற்றி ஒவ்வொன்றா கேட்பார், ஒன்று ஒன்றா அதை பற்றி நமக்கு அந்த உலகத்தை பற்றி சொல்லிக்கிட்டே இருப்பார். இப்போ வந்து ஒரு பொருள் இருக்குது, இப்போ மரம் இருக்குது, மரத்துக்கிட்ட போய் எனக்கு இந்த ஃப்ரூட்ஸ் வேணும் அப்படி பழங்கள் வேணும்னா அந்த மரம் வந்து கொடுத்துடுமா. அந்த மாதிரி நிறைய ஆச்சரியங்களை பற்றி சொன்னார். இங்கே இருக்கிற சூரிய மண்டலம் நட்சத்திர மண்டலம் போல் அங்கேயும் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய நிறைய சூரிய மண்டலமும் நிறைய நட்சத்திர மண்டலமும் இருக்கும். அங்கேயும் வந்து சாப்பிடுவாங்களா, உணவு எப்படி அவங்க சாப்பிடுவாங்கன்னு கேட்பார் யோகானந்தர். அங்கேயும் சாப்பிடுவாங்க. ஆனால் எல்லாமே வந்து என்னென்னா ஒரு ஆற்றலாக இருக்கும். இன்னொன்று, இந்த மண்ணுலகத்தை விட்டு போகும்போதே அவங்க வந்து இந்த உணவின் மீது பற்றெல்லாம் அவங்களுக்கு இருக்காது. அவங்க என்னென்னா அந்த ஆனந்தத்திலே இருப்பாங்க. பிரபஞ்சத்தோட சக்தியை தான் வந்து அவங்க வந்து உணவாக எடுத்துப்பாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நினைவாலே எண்ணத்தாலே ஒரு தோட்டத்தை உருவாக்காங்க. தோட்டத்தை உருவாக்கிட்டு அங்கேருந்து உணவுகள் எடுத்து சாப்பிடுவாங்க. அந்த உணவுகள் எல்லாமே ஆற்றல்கள் நிறைந்த உணவுகளாக இருக்கும். நம்ம சாப்பிட்ற மாதிரி இட்லி தோசை வடை அந்த மாதிரிலாம் இருக்காது. எல்லா உணவும் ஆற்றலாக இருக்கும். அந்த ஆற்றலை அவங்க வந்து சாப்பிடுவாங்க உணவாக. இப்படி தான் அவங்களுக்குள்ளே போயிட்டு இருக்கு. அதே போல் ஒரு பொருள் வந்து இன்னொரு பொருளாக மாறுறதுக்கு இங்கே நிறைய ரசாயனத்தை நம்ம பயன்படுத்தணும். ஒரு வாட்டர் கேனை வந்து வேறு ஒரு பிளாஸ்டிக் சேராக, ஒரு மரத்தை ஒரு சேராக, நம்ம இந்த மாதிரி ஒரு விஷயத்தை இன்னொரு விஷயமா மாற்றுறதுக்கு ஏதோ ஒரு விஷயத்தை இங்கே பயன்படுத்தணும். ஆனால் அந்த சூட்சும உலகத்தில் அதெல்லாம் கிடையாது. ஒரு வாட்டர் பாட்டில் சேராக மாறணும்னு நினச்சா சேராக மாறும். அதுவே வந்து ஒரு படுக்கையாக மாறணும்னு மாறும். எல்லாமே எண்ணத்தால். எண்ணம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும் அவங்களுக்கு. நம்மளாம் வந்து கிட்டே நெருங்க முடியாது. இப்போ இந்த சூட்சும வாசிகள் உலகத்துக்கு மண்ணுலக வாசிகள் வரலாமா? அவங்க எப்போ வருவாங்கன்னா, இப்போ அந்த அவங்க புண்ணியங்கள் வந்து அதிகமாக இருந்து பாவங்கள்லாம் குறைஞ்சி அடுத்த பிறவி எடுக்கிறதுக்காக நல்ல ஆன்மாவாக இருந்தால் கொஞ்ச நாளைக்கு தற்காலிகமாக கர்மாக்கள் வந்து கழிக்கப்பட வேண்டியிருக்கும். இருந்தாலும் ஒரு புண்ணிய ஆத்மாவாக இருந்தால் சூட்சும உலகத்துக்கு அவங்க வருவாங்க. தற்காலிகமாக ஒரு விஷயத்தை வந்து அந்த இடத்துல அவங்க தங்கி இருக்கலாம். ஆனால் தற்காலிகமாக தெரிஞ்சிருந்தாலும் அவங்க வந்து ஒரு மயக்கத்திலே இருப்பாங்க. அங்கே இருக்கிற விஷயங்களை அவங்களால அனுபவிக்க முடியாது அந்த ஆனந்தத்தை. ஏன்னா அடுத்த பிறவி எடுத்து அவங்க அந்த கஷ்டத்தை அந்த பாவத்தை கழிச்சிட்டு தான் வரணும். இதுதான் வந்து சட்டத்திட்டம்படி அவங்க இயற்கைக்கு ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க. இயற்கை என்ன சொல்லுதோ அதன்படி தான் நடப்பாங்க. எங்கேயுமே வந்து பொறாமை இருக்காது, போட்டி இருக்காது. இந்த மாதிரி விஷயங்களை அவர் சொல்ல சொல்ல படிக்கிற நமக்கே ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருக்கும். என்னடா அந்த மாதிரி உலகம் நம்ம இருக்கிற இந்த உலகத்தில் இல்லையே, ரொம்ப ஏக்கமாக இருக்கும். நம்மளும் அந்த மாதிரி சூட்சும உலகத்துக்கு போகணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் அதெல்லாம் எப்படி வந்து பாசிபிள்னால், நம்ம வந்து எண்ணங்கள் வந்து தூய்மையாக இருக்கணும், அன்பாக இருக்கணும், கருணையாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும், எந்த பொறாமையும் வளர்த்தக்கூடாது, சூழ்ச்சி செய்யக்கூடாது, தவறான பாதைகளில் போகக்கூடாது. அதுக்கெல்லாம் நம்ம போயிட்டே இருந்தோம்னா மறுபடி மறுபடி பிறவி எடுத்துக்கிட்டே இருப்போம். வேறு என்ன விஷயங்கள் வந்து யுக்தேஸ்வர் கிரி சொன்னார்னா, அங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருண்ட உலகம் இருக்கும். அங்கே இந்த மாதிரி துஷ்ட தேவதைகள், தீய ஆவிகள் எல்லாமே அங்கே இருக்குமா. அங்கே வந்து போர்கள் நடக்குமா, அவங்களுக்குள்ளேயே அடிச்சுப்பாங்களாம். எப்படி மண் உலகத்தில் வந்து போர்கள் நடைபெறுதோ அதே போல் இருண்ட உலகமும் ஒன்று இருக்குது, அங்கேயும் இந்த மாதிரி போர்கள்லாம் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது அப்படின்னு அவர் சொல்லுவார். ஸோ யுக்தேஸ்வர் கிரியோட அந்த அவரோட பங்கு என்னென்னா, அங்கே கர்ம வினைகளை கழிக்கிறதுக்காக சூட்சுமவாசிகள் இந்த சூட்சும உலகத்தில் இருக்கிறவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்காக யுக்தேஸ்வர் கிரி வந்து இறைவனால் வந்து ஒரு அந்த விஷயத்துக்காக அனுப்பப்பட்டிருக்கார் அப்படி ஒவ்வொன்றா சொல்லுவார். இதெல்லாம் கேட்க கேட்க யோகானந்தருக்கு இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி கேட்பார். நம்ம 3 உலகம் சொன்னீங்க, அதாவது ஒன்று வந்து மண் உலகம், அதாவது ஸ்தூல சரீரம், அடுத்தது சூட்சும தேகம் சூட்சும உலகம், அடுத்தது வந்து காரண உலகம், அந்த காரண சரீரம். காரண சரீரம் எப்படி இருக்கும்னு அவர் கேட்பார். காரண சரீரம் வந்து இன்னும் தூய்மையாக இருக்கும். இந்த சூட்சும உலகத்தை விட காரண சரீரத்துக்கு போகிறவங்க இன்னும் கொஞ்சம் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணணும். அப்படி தான் அந்த லெவல் அவங்க வந்து அட்டைன் பண்ண முடியும். மண் உலகத்தில் இருக்கிறவங்க ஆயுட்காலமும் சூட்சும உலகத்தில் இருக்கிற ஆயுட்காலமும் வேறுபடும். அப்புறம் நம்ம வந்து இங்கே ஒரு 100 வருஷம் 120 வருஷம்னு ஒரு கவுண்ட் இருந்துச்சுன்னா, அங்கே பார்த்தீங்கன்னா 500 வருஷம் 1000 வருஷம் ஒருத்தர் வந்து உயிர் வாழ்வாங்க. அந்தளவுக்கு ஆயுட்காலம் வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கு அதிகம். சில பேருக்கு அந்த 1000 வருஷம் தாண்டியும் வாழ்வாங்களாம். அந்த மாதிரி பெரிய ஒரு ஆயுட்காலம் வந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களோட வேலை என்னென்னா, அவங்க வந்து சில நேரங்கள் பார்த்திங்கன்னா இந்த மண்ணுலகத்துக்கு வருவாங்களான்னு கேட்டால் சில பேர் வருவாங்க. அதாவது தேவதைகளாக வருவாங்க, நல்ல ஆத்மாவாக வருவாங்க, வந்து இங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து வழிகாட்டுவாங்க. அந்த மாதிரி சிறப்புகளும் செய்வது உண்டுன்னு சொல்லுவாங்க. வேறு என்ன விஷயங்கள் அதை பற்றி கேட்கும்போது, அங்கே இருக்கிற மக்கள் வந்து போன பிறவியில் தன்னோட நண்பனை இந்த பிறவியில் சந்திப்பாங்களாம். அப்போது விட்டு போட்ட பிரிவை வந்து இப்போ தொடர்வாங்களாம். இந்த மாதிரியான எண்ணங்களோட வலிமையினா எல்லாமே அவங்களால புரிஞ்சிக்க முடியும். அதே போல் அவங்க எப்படி இயங்குவாங்கன்னா மனோதிருஷ்டி தான். அதாவது ஞானம் வந்து ரொம்ப அதிகம். அங்கே வந்து இந்த மாதிரி நியூஸ் வந்து எப்படி பரவும், ஒரு செய்தியை வந்து நான் ஒருத்தருக்கு சொல்லணும்னு நினச்சா அந்த செய்தி போயிடும். பேப்பர் படிக்கிறது, தொலைக்காட்சி அப்படிலாம் அவங்களுக்கு கிடையாது. நியூஸு வாசிக்கிறது அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. எங்கே எது நடக்கணும் இது தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க நினச்சாங்கன்னா தெரிஞ்சுப்பாங்க. அதே மாதிரி எந்த இடத்துல என்ன காட்சிகள் இருக்குன்னோ அவங்க விஷுவலைஸ் பண்ணி அதை வந்து தெரிஞ்சிக்கக்கூடிய ஆற்றல் வந்து அவங்களுக்கு உண்டு. இந்த அஷ்டமா சித்திகள்லாம் நம்ம வந்து சித்தர்களுக்கு இருக்குன்னு நம்ம படிக்கிறோம். அது எல்லாமே வந்து சூட்சுமமாக இருக்கிற அந்த ஆன்மாக்களுக்கு இருக்குது. அவங்க நினச்ச எது வேணால் பண்ண முடியும். புதுசாக ஒரு விஷயத்தை உருவாக்க முடியும், புதுசாக ஒரு விஷயத்தை அழிக்கவும் முடியும். இந்த மாதிரி பலவிதமான சிறப்புகள் வந்து சூட்சும உலகத்துக்கு உண்டு.
காரண சரீரம், அந்த காரண உலகமும் இதை விட அதிக அற்புதமான உலகம் அது. அதில் போகணுன்னா இன்னும் வந்து எண்ணம் வந்து தூய்மையாக இருக்கும். அங்கே இருக்கிறவங்க வந்து இறைநிலையோடு அப்படியே மெர்ஜ் ஆகிடுவாங்க. அவங்க வந்து நினச்சா போதும், எல்லாமே அவங்களால செய்ய முடியும். அப்படி அந்த லேயரில் இருக்கிறவங்க திருப்பி பூமிக்கு மகானாக வராங்க, அவதாரம் எடுக்கிறாங்க, மக்களுக்காக பணி செய்கிறாங்க, சேவை செய்கிறாங்க, அவங்கள உயர்த்துறதுக்கு பாடுபடுறாங்க. ஸோ அந்த லேயர்லேருந்து தான் இந்த லேயருக்கு வந்து தன்னோட சரிசமமாக இருக்காங்க, மக்களோட மக்களாக இருந்து வழிகாட்டுதல் வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பல விதமான சிறப்புகள் இந்த சூட்சும உலகத்தை பற்றியும் காரண உலகத்தை பற்றியும் ரொம்ப அற்புதமாக விளக்கி சொல்ல சொல்ல யுக்தேஸ்வர் கிரி யோகானந்தருக்கு ரொம்ப பரவசமாயிடுச்சு. சார் கண்டிப்பாக நம்மளும் நல்லா பயிற்சி பண்ணிவிட்டு அந்த உலகத்துக்கு போகணும்னு சொல்லி அதுக்காக வந்து பயிற்சிகளை வந்து இன்னும் தீவிரப்படுத்துகிறார். இனி அடுத்த வர சாப்டரில் இன்னும் நிறைய விஷயங்கள் இதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.
श्री सच्चिदानंद सद्गुरु साईनाथ महाराज की जय।